இந்த நிலத்தையும் நீரையும் அடுத்த தலைமுறைக்கு பத்திரப்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிற தேவேந்திர குல சமுதாய சொந்தங்களே, இந்த விசில் சத்தம் உரத்து பேசுற சத்தத்தை எல்லாம் தாண்டி உனக்கு எனக்கும் இந்த மண்ணோட ஒரு உணர்வு இருக்குல்ல. உள்ள வரும்போது உள்ள வரும்போது என்ன ஒருத்தர் வரந்து வரவேத்தாரு. என்னன்னு சொல்லி வரவேத்தாரு தெரியுமா? சம்மந்தின்னு கூப்பிட்டாங்க. ஏன் தெரியுமா? வடக்கே வன்னியரும் தெற்கே தேவேந்திரரும் சேர்த்து தமிழகத்தை ஆட்சி செய்ய வேண்டும் என்று பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் மருத்துவர் ஐயாவின் அடையாளமாக இங்கு நிற்கிறேன். நான் எங்க கிருஷ்ணசாமி ஐயாவை வாழ்த்தி பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லை. ஆனா சில விஷயங்களை சொன்னா எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் வாழ்த்தி உங்க கூடவே பயணிச்சுக்கிட்டு இருக்குங்கிறத என்னால சொல்ல முடியும். தேவேந்திர குல சமுதாயம் மறக்க முடியாத கொடியன்குளம் கலவரம், காவல்துறையின் அடக்குமுறையை கண்டித்து மருத்துவர் ஐயா ஓடி வந்தாரே அந்த கொடியங்குளத்துக்கு. ஏன் ஏன் ஓடி வந்தாரு? இந்த மண்ணோடையும் நிலத்தோடையும் நீரோடையும் தொடர்புடைய சொந்தங்கள் நாம என்று. இன்னொரு ஒரு பெரிய பெருமை இருக்கு தெரியுமா நம்ம சமுதாயத்துக்கு. நான் ரொம்ப பெருமையா பார்க்கறது, வந்த உடனே ஆண்டாள சொன்னேன்ல, அதே மாதிரி நான் பட்டிவீரம்பட்டியில பிறந்தவ, நிலக்கோட்டையில இந்த சமுதாயத்திலிருந்து இருபத்தி மூணு வயசுல சட்டமன்ற ஒரு உறுப்பினராகி முப்பத்தஞ்சு வருஷம் ஆறு முதலமைச்சர்கள், ஏகப்பட்ட சமுதாய பணிகள் ஆற்றி இன்னைக்கு இருக்கிற எல்லா பெரிய அரசியல் கட்சியும் அக்கான்னு கூப்பிட வச்ச ஏ எஸ் பொன்னம்மாள். யாரு யாரு? நம்ம மகராசி, நம்ம குலம் மகராசி. இன்னைக்கு நினைச்சாலும் நான் வர முடியல. ஆனா முப்பத்தஞ்சு வருஷம் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பெண் இருந்திருக்கிறான்னா நான்லாம் பார்த்து பார்த்து காலில் விழுந்து கும்பிட்ட மகராசி. பொன்னாட போத்துறது பெருசு இல்ல, என் மண்ணில் இருக்கிற வேரடி உயிர் சத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது முக்கியம். இந்த வேர் சத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது முக்கியம். இங்க நான் உங்களுக்கு பொன்னாட போத்தல, தேவேந்திர குல வேலையில சமுதாயத்தோட உயிர் சத்தா இருந்த எந்த காலத்துல இவங்களை ஆறு ஆண்டுகள் ஆய்வு பண்ணி எழுதின அவங்களுடைய முழு வரலாறு இந்த சமுதாயத்துக்கு நான் அர்ப்பணம் செய்யறேன்.
இப்படி ஒரு அரசியல் நிகழ வேண்டும். அப்படி ஒரு அரசியலை அதன் தொடர்ச்சியாக கிருஷ்ணசாமி ஐயா நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால் தான் மருத்துவர் ஐயா பின்னாடி வந்துட்டு இருக்கிறாங்க. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூப்பிட்டு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. என்னால போக முடியல, டெல்லிக்கு போக வேண்டியிருக்கு. ஆனா வன்னியரும் தேவேந்திரர்களும் இணைந்தால் அரசியலை கைப்பற்ற முடியும் என்பதை சொல்லி வாருங்கள் என்று அனுப்பினார். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு செய்யணும். ஆத்மார்த்தமா எனக்கு, நான் இலக்கியவாதிங்க, எல்லாத்த விட அம்மாங்க, ஒரு அம்மா. அப்படி இங்கிருந்து தான் என்னால் பேச முடியும். பட்டியலின சமுதாயத்திலிருந்து எங்களை நீக்குங்கள், நீ எனக்கு பிச்சை போட வேண்டாம் என்று சொன்னதை உங்கள் காலடி விழுந்து நான் வரவேற்கிறேன். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? இங்க நிக்கிற குப்பனும் சுப்பனும் நான் யாரு தெரியுமாட அப்படி பணம் காசெல்லாம் பிறகு கொடுத்துடலாங்க, பதவியெல்லாம் பிறகு கொடுத்துடலாம். ஆனா ஏன் நான் யாரு தெரியுமான்னு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை அவர் கொடுத்ததுக்காக நான் இங்க அவர் காலில் விழுகலாம். ஆனா அதை ஒட்டி சின்ன பிள்ளை நான் ஒரு சின்ன கருத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். கேட்பீங்க தானே? இடஒதுக்கீடுலாம் சலுகை இல்லைங்க. அது என்ன சலுகையா? யாரு வரிப்பணம் அங்க? அரசாங்கம். என் அம்மா புல்லு வெட்டுனா அது வரிப்பணம். நான் வேலை பார்க்குறேன், நான் ஒரு தீப்பெட்டி வாங்கினா அது வரிப்பணம். ஏன் தயவுல அரசாங்கம் நடக்குது. அது எனக்கு செய்ய வேண்டியது கடமை, அதை நான் பெற வேண்டியது உரிமை. நீங்க பட்டியலினத்திலிருந்து வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்ற, என்னைய தாழ்த்தப்பட்டவன்கிற வார்த்தையை பயன்படுத்தாதன்னு சொல்றத நான் வணங்குறேன். ஆனா அதே நேரத்தில் இட ஒதுக்கீடு இல்லைங்க. நீதி கட்சி தொடங்கணும்னே, பிரிட்டிஷ்காரன் வெளியே போனோடனே அத்தனை சமுதாயத்துக்கும் இடத்தை, அதாவது கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும், வேற ஒன்றும் கிடையாது. உன் டிவி வேணாம், சொத்து வேணாம், ஜோ வேணாம், கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடத்தை பங்கீடு செய்து கொள்ள வேண்டும் என்று நீதி கட்சி பேசியது. இன்னைக்கு அதே வார்த்தையை மருத்துவர் ஐயா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு சலுகையெல்லாம் போட வேணாம், சலுகையெல்லாம் போட வேணாம். ஆனா அரசாங்கம் என் பிள்ளை படிக்கிறதுக்கு செய்ய வேண்டியது கடமை இல்லையா? அதை பெறுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது இல்லையா? அந்த உரிமையை நாங்கள் பெற்றே தீர வேண்டும். மருத்துவர் ஐயா மீண்டும் மீண்டும் சொல்கிறார், இங்கே கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் எல்லா சமுதாயத்துக்கும் எல்லா சமுதாயத்துக்கும் சூரத்தாயங்க வெட்டி எறிஞ்சா எவன் பலமா இருக்கணும் பிச்சுட்டு போவான். நூறு பேர் இருக்கிறியா, சில்லு போட்டு ஆளு கொண்டு கூடு, எல்லாரும் பசியாரட்டும். வீட்டுல அம்மா இருக்கீங்கல்ல, ஒரு பிள்ளை நல்லா சாப்பிடும், நாலு தோசை போடுவீங்க. இன்னொரு பிள்ளை அது ரெண்டு தோசையில வயிறு நிறையும். அது பாரபட்சம் இல்லை. யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று அரசு தீர்மானம் செய்ய வேண்டும். அதை விட்டு கொடுக்காதீர்கள், எந்த காலத்திலும் விட்டு கொடுக்காதீர்கள். பட்டியல சமூகத்திலிருந்து என்னை தூக்குங்கள் என்று கூறியதுக்கு நான் மீண்டும் மீண்டும் தேவேந்திர குல சமுதாய மக்களுக்கு எனது நன்றியையும் வணக்கத்தையும் அடுத்த தலைமுறைக்கு நீங்க சொல்லித்தந்த தன்மானத்தையும் மீண்டும் மீண்டும் பாராட்டுகிறேன். ஆனால் இட பங்கீடு வேண்டும் என்ற உரிமையை எந்த காலத்திலும் விட்டுக் கொடுக்காதீர்கள். இந்த மாநாடு மீண்டும் எல்லா சமுதாய தலைவர்களும் இங்கு ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். எல்லா சமுதாயத்தரும் அரசியல் வேற வேற இருக்கலாம், வேற வேற தலைவர்கள் இருந்துட்டு போட்டோம், எல்லா தலைவர்களும் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். முடிச்சிருங்க. இந்த ஒருங்கிணைப்பை நான் விரும்புகிறேன், நான் ஆசைப்படுறேன். இந்த ஒருங்கிணைப்பை நான் ஆசைப்படுறேன். என்னவா இருந்தாலும் இப்ப நான் நான் என்ன பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வந்த உடனே திலகபாமா வன்னியரா யாரு பட்டியரம்பட்டின்னு சொன்ன உடனே நாடாரான்னு கேள்வி வரும். இல்லைங்க, உங்க வீட்டு பிள்ளைங்க நான், அவ்வளவுதான். நீங்க ஏன் சொந்தங்க. இந்த மண்ணை, நிலத்தை, நீரை, நீ டாக்டராக இன்ஜினியருக்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், என் நிலத்தையும் நீரையும் காப்பாத்தி கொடுத்த தேவேந்திர குல வேளாண் சொந்தங்களுக்கு உங்கள் அரசியல் பயணம் வெற்றிகரமாக அமையட்டும், உங்கள் தலைவர் உங்களுக்கானவராக மாறட்டும் என்று வாழ்த்து சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.